இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றார், இறைவன் வாழுகின்றார். இறைவன் படைத்த உலகினில் மனிதன் வாழுகின்றார். உள்ளம் சொல்வது உதடு சொல்ல உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வது உதடு சொல்லாம் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்த நீ அது செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகினில் மனிதன் வாழுகின்றார். இரண்டு மனிதன் சேர்ந்த போது என்னும் வேறாகும். இரண்டு மனிதன் சேர்ந்த போது என்னும் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த தமிழ் ஓவரா இருக்குப்பா, குறைங்கப்பா. இறைவன் படைத்த உலகினில் மனிதன் வாழுகின்றார். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையால் அவனை இசையால் அவனை இறங்க வைப்பது இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும், இறைவன் வரமாகும். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றார், இறைவன் வாழுகின்றார். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றார். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றார், இறைவன் வாழுகின்றார்.
சுவாமி வணக்கம்.
ஒண்ணு
சாமி.
தயவு செய்து எல்லாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருங்க, நல்லா இருப்பீங்க.
ஏன் சாமி?
செய்வனை வச்சுட்டு போயிருங்க போறதுக்குள்ள.
சாமி ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன போ நான் பூரா செய்வனை வச்ச மாதிரி கிருன்னு இருந்தா நான் என்ன பண்ணேன்?
நான் என்ன செய்ய?
பப்பு வேகாதோ?
நல்லா வேகு சாமி, சொல்லுங்க.
இல்ல உள்ள உள்ள அதுக்கு மேல வேகுதுல்ல.
நல்லா வேகுது சாமி, சொல்லுங்க. எங்க இருந்து வர்றீங்க?
ரோவின்.
இருங்க, இங்க இருக்காதெல்லாம் பேசி முடிக்கிட்டு அப்புறம் கச்சேரி பண்ணுவாங்க.
சரி சாமி, நல்லா பேசும்போது நல்லா தான் இருக்கு எல்லா ஊர்லயும்.
பாடும்போது தானே நம்மளுக்கு புதிய போயிருது.
ஆமா, கரண்ட் இருந்தா இல்லைங்கிறாங்க. சாமி சாமி எங்க இருந்து வாரிய?
வாங்க, என் கிரகத்தை இன்னைக்கு தெரியாம வந்துட்டு நினைக்கிறேன்.
ஏன் சாமி எல்லாம் எல்லாம் செய்வன வச்சா மாதிரியே உட்காந்துருக்கு நினைக்கிறீங்களா?
சரி, நான் யாரு தெரியுமா?
யார் சாமி?
நான் யாருமே கிடையாது.
சரி, ரெண்டு பிள்ளைகளுக்கு புருஷனா?
உள்ள வந்திருக்க ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கு புருஷன். ஆமா, இங்க எதுக்கு தெரியுமா வந்தேன்?
சரி சாமி, இன்னைக்கு வண்டியை கூட்டி வந்திருக்கீங்க, உங்க உங்க ஒரிஜினல் வண்டிய.
இந்த கிடக்க கிட்ட
அப்படி சொல்லுங்க சாமி. ஆமா சாமி.
அடுத்த மாசம் வண்டி பஞ்சர் ஆயிரும்.
சாமி
அப்புறம் வீட்டுல கிடக்க ரெண்டு ரெண்டு மாசத்துக்கு.
சரி சாமி.
ஏப்பா வண்டி புதுசா இருக்கு, ரொம்ப அடி வாங்கியிருக்கும் போல இருக்க.
இந்த நம்மால் வந்திருக்காப்புல காணா, இந்த நிக்கிறாப்புல தாமரை.
யார் சாமி?
ஆமா,
சரி சாமி, இங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க
இங்க எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்? இந்த பிள்ளைங்க ஒன்லி கப்ளிங் ஓஸ்.
சாமி?
என்னத்த பண்ண, என்ன பண்ணாலும்
ஜாயிண்ட். சரி சாமி சொல்லுங்க.
வீட்டில் எழுதிட்டாங்க.
ஆ சரி சாமி.
அதனால அந்த பிள்ளைய வர சொன்னீங்கன்னா லைட்டா பின்னாடி போய் அந்த பைப் ரிஞ்சில டைட் பண்ணிட்டு போலாம்னே.
சரி சாமி, இந்த கூப்பிடவா சாமி?
ஆமா, வாமா.
மாமா.
ரெண்டு ஏதங்க துங்க டபிட்டுக்காரி மங்க சுங்க மம்சுங்க மதுரை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கலடி புள்ள, அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கலடி புள்ள.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சம் பெத்த அகத்திக்கிறே. ஏ அள்ளிக்கிறே ஏ மல்லிக்கிறே ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சம் பெத்த அகத்திக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்கே என்னைய பக்குவமா பார்க்கணுண்ட.
சாம்பிரட்டி இட்லி
உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்கே என்னைய பக்குவமா பார்க்கணுண்ட.
என் மகள சரணா என் பக்கம் நீ வரணும். என் மகள சரணா என் பக்கம் நீ வரணும். மாமா மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சலடி மயிலே மயிலே. மாமு மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சலடி மயிலே மயிலே.
என்னவா மச்சானுக்கு இங்கிலீஷ் வீசு தூக்குது? என்னது மச்சான்?
உங்களை பார்த்தவனதே என்ன ப்ரோ குருன்னு பாக்குறேன்? என்னப்பா உங்களை பார்த்தவனதே மேலே இங்கே ஏறுது இறங்குது
பாத்து மச்சான். என்னது மச்சான்?
மூச்சுதே.
பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
இன்னைக்கு முன்னாடி சிரிக்காது.
அதனால உங்க ரவுஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம்
எங்கிட்டு எங்கிட்டு ஓரம் கட்டி வைக்கணும்?
பின்னாடி.
பின்னாடி வைக்க முடியாது, பூரா அங்கேதான் ரீசிச்சு போகுது.
ஏ ஃபர்ஸ்ட் வந்திருக்கவங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லுங்க.
வந்திருக்கலாம் வணக்கம் சொல்லணுமா? தயவு செய்து சொல்றேன், அந்த அந்த அணில் என்னமோ ட்ரம்ஸ் வாசிக்குதுல்ல, அணில் குட்டிங்கிட்டு ரெண்டு பொம்பளை உலக்கையில போட்டு வேலை இல்லாம குத்துது. இவன் வேற கிளிய பாடுறாங்க, ஆகாச சைக்கிள் ஓட்டுறான் பாரு. அடடா, அது வத்த பிள்ளைங்க இப்படி அனாமத்தை ஓட்டுறேன் இருட்டு
ஆகாசு ஆகாச சைக்கிள் ஓட்டுறேன். ஆகாசு நல்லா ஓட்டுறடா.
தயவு செய்து அங்கிட்டு இருக்க அந்த பொம்பளையாலெல்லாம் இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா நூறு ஆண்டுக்கு நல்லா இருப்பிய.
ஏன் சாமி இல்லைன்னா
சும்மா எரிச்சல் இல்லாம உள்ள வெந்து உருகுது, இங்க வந்து பார்த்தா பொட்டலா கிடக்கு நாய் நக்குன மாதிரி.
ஒட்ட கடை கிடக்குது.
நீங்களா என்ன கேக்குறீங்க? வந்தவன நாய் நக்கு.
ஆமா சாமிங்கிறேன், அப்படித்தான் சாமி கிடக்கு. திரி திரியா
தயவு செய்து இப்படி வாங்க, நல்லா இருப்பீங்க.
முண்டை கட்டி வாங்க.
ஏன்னா இப்படி வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சுறுசுறுன்னு இருக்கும்.
இல்லைன்னா
நான் மாதிரி வாங்குற சம்பளத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சாமி அதனால
அதனால என்னம்மா சொல்லணும்? வந்திருக்கவங்களுக்கெல்லாம் வந்து வணக்கம் சொல்லணுமா?
வணக்கம் சொல்லுங்க.
நான் மட்டும் மதுரையில இருந்து வந்திருக்கேன், சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்றேன். நீ என்ன இவங்க வாங்கி கொடுத்த இட்லி ஆம்லேட்டுக்கு பாடம் வந்தாடி? ஏண்டி மைக் ஸ்டாண்டுக்கு பிறந்தவர் அடிப்பா. இங்கிட்டு இங்கிட்டு ஒரு தவறு கிடைச்சு வாசி அடிப்பா. டேய், எல்லா மக்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு என்னவென்று கேட்டால், ஐயா வாரும் சபையர வயசுல பெரியர், வாரும் சபையர வயசுல பெரியர், குடு சபையர குணத்தில சிறந்தவர், குடு சபையர குணத்தில சிறந்தவர், எனக்கு பெரியவர் எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவர் எனக்கு புத்தி சொன்னவர். வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பார் வெந்தன விழுந்துக்கிட்டு நக்கிற ஆகாசு வந்தனம் ஐயா வந்தன மந்தன குந்தன வந்தனம் ஐயா வந்தன மந்தன குந்தன.
மருமருது வாங்கி வந்து மதுரையில சந்தானம், மருமருது வாங்கி வந்து புதுக்கோட்டை சந்தானம். சந்தானத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தானத்தை பூசுங்க இழுச்சுக்கிட்டு பாடுங்க. விசிறாரு வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க, விசிறாரு வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க. வெத்தலையினா ஐயா வெத்தலையினா ஐயா வெத்தலை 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 ஆறு வாங்குற சம்பளம் உனக்கு பத்தலை. வெத்தலையினா வெத்தலை மதுரையில வெத்தலை, வெத்தலையினா வெத்தலை மேலூர் வெத்தலை, வெத்தலையின வெத்தலை திருமய வெத்தலை, வெத்தலையின வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை, வெத்தலையின வெத்தலை அறந்தாங்கி வெத்தலை, வெத்தலையின வெத்தலை பட்டுக்கோட்டை வெத்தலை. அந்த பொம்பளை எல்லாம் சிரிக்காது, எரிச்சல் இருக்கேன் நானே சும்மா. நீ அங்கே போய் உட்காருப்பா அமைக்கிட்டு. இவன் என்னடா சிரிக்கிறேன் நக்கல் பண்றியாப்பா லக்கான் குழி மாதிரியே.
என்னையா வெத்தலை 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 என்னையா?
ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு பாடகர், ரெபடி ஆகலாம்.
என்ன? சரி சரி, எதுவுமே ஆ
ஏன்னா அவங்கள்ட்ட எதுவுமே கிடையாது. நல்ல ஊரா விட்டு மைக்கு தான் வச்சிருக்கே, தூக்கி போட்டு ஓடிடலாம்.
சரி, எங்க போனாலும்
இங்க வந்தாலும் மரியத்தா என்னை மட்டும் காப்பாத்து. ஒரு நாதஸ்வரக்காரன் ரெபடி ஆகலாமா?
ஏன்
என்னங்க தப்பா சொல்லிவிட்டேன்?
என்ன தப்பா சொல்லிவிட்டானா?
ஆ,
என்னையா வெத்தலை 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 கூவிட்டு வர?
மதுரையில பஸ் ஏறினேன், பஸ் நேரம் மேலூர்ல நின்றுச்சு.
சரி சரி,
மேலூர்ல இருந்து நேரம் திருப்பத்தூர்ல நின்றுச்சு.
ஆ
திருப்பத்தூர்ல இருந்து திருமயத்துல நின்றுச்சு.
சரி,
திருமயத்துல இருந்து நேரம் புதுக்கோட்டையில நின்றுச்சு.
ஆமா,
திருப்பி புதுக்கோட்டையில இருந்து திருப்பி தலகால ஆறாங்கல கூட்டி வந்தீங்க.
சரி
அந்த பெட்ரோல் பங்கு நேரம் லெப்ட் சைட்ல கூட்டி வந்தீங்க என்னை கிரசர பாதையில.
சரி,
வண்டியில வந்து புகையா தள்ளுச்சு.
தள்ளிருச்சு.
வண்டியில தள்ளல, ரோட்ல தூசி தள்ளுச்சு.
சரி,
இப்ப நான் போயிட்டு வந்த ஊரெல்லாம் மதிக்கணுமா இல்லையா?
அப்படி சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அதனாலதான் சொன்னேன்.
அதனால சொன்னீங்களா? ஏன்
தயவு செய்து இங்க வந்துருங்க, நல்லா இருப்பியே. ஓயாம சொல்ல மாட்டேன். நாளைக்கு போற ஊர்ல போய் துணி வச்சுட்டு போயிருவேன். நான் சத்தியமா சொல்றேன், நான் சொன்னா பழிக்கு வந்துருங்க. இல்லைன்னா அவன் என்ன சொல்றது, நாங்க என்னது கேட்கறோன்னு தெருவில் தெரியுங்க. நீ இருக்கியாத்தா? நீ இங்கே உட்கார, மேடையில போய் உட்காருவேன்.
சாமி?
இந்த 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 பாய் பேட்டி விடுங்க பாய், பிறண்டு விடுங்க பாய், மண்ணொலி பாம்பா கரை அரைச்சிடாம.
போய்
ஆ வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம். உங்களுக்கு வணக்கம். இங்க எனக்கு நீச்சல் குலைய வருது முன்னாடி. பூரா பூரா ரீசைஸ் பூரா
சாமி.
அந்த பிள்ளைகிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி சாமி.
என்ன தப்பா சொல்லிவிட்டு நீ ஆள் வச்சு அடிக்க வர மிஸ்டர் நண்டுக்கால் மண்டை? என்ன தப்பா சொல்லிவிட்டேன்? யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
ஆமா,
எம்கேரா இன்னைக்கு துவரங்குறிச்சி நடந்து போயிருக்காரு போமா? ஆமா. யாருடைய கச்சேரிக்கு? யாரா மூக்குல என்னமோ போயிருச்சுடா. யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா? யார் யார் வந்திருக்கா? வாயில வை தம்பி, நீ போப்பா. இருப்பா, நமக்கு அது அப்புறமா அமுக்க அமுக்க வேண்டிய நேரத்தில் அமுக்காத. சும்மா நிற்கும் போது அமுக்குற, நீ அப்புறம் தெருவில் தர்ற. யாருடைய கச்சேரிக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா?
சொன்னாதான் தெரியும்.
சொன்னதானே தெரியும். இப்பதான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்க. Sun T V problem, Vijay T V problem, K T V problem, ஒப்பத்த ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
சாமி என்ன சாமி பேசுறீங்க? சன் டிவி ப்ராப்ளமா?
ஆமா.
சன் டிவி ப்ராப்ளம் இல்ல சாமி, பிரபலம்.
அப்புறம் முட்டை போண்டாதுன்னு வெங்காயம் விடத்துண்டு வாழைக்காய் பச்சி, அதென்ன அப்பளப்பு பச்சின்னு கூட போட்டாங்க.
சரி
அந்த பலகாரம் இங்கே வைக்க.
சாமி, பிரபலம் அதாவது ஃபேமஸ் ஆனவங்க.
பேம்பஸா?
பேம்பர்ஸ் இல்ல சாமி,
இன்னமா பேம்பஸ் போறீங்க?
சாமி பேம்பர்ஸ் இல்ல, அதாவது புகழ் பெற்றவங்க அந்த டிவிக்கெல்லாம் போய்.
இல்ல இல்ல, தமிழுக்கார தம்பி, இந்த பாடகி உங்களுக்கு
சரி, பாடகி எனக்கு
அந்த ஆ நீங்களும் டபுள் அப்ச, உங்களுக்கெல்லாம் சைஸ் வந்து எஸ் எம்.
சாமி எஸ் சைஸா?
ஆமா,
சரி தம்பி ஆறு உனக்கெல்லாம்.
அந்த பையனும் எஸ் எம் தான்.
சரி ஆ சரி சரி
தவுளுக்கார ஆளு, சி நாதஸ்வரக்கார ஆளு, பாடகர் அறிவு, சசியை தாச்சிங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்ல மாறிடுச்சு.
சாமி
நேரத்தெல்லாம் அழகிக்கிட்டு பேம்பஸ் கிழிஞ்சு மலையில் எப்படி நடந்தா.
சரி சாமி,
ஆமா, அது இந்த டீ டீ கொண்டாட்டாரு.
சரி சாமி, சகதி தள்ளிருச்சோ? சரி சரி, சிறப்பு.
மாப்பிள்ள வாங்க. ஆருடைய கச்சேரிக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கா அப்படி எடுத்து சொன்னதானே தெரியும்.
ஆ அப்படி ஆமா சாமி.
தயவு செய்து இங்க நிக்கிறவங்களாம் வந்து உட்காந்துருக்கப்போ நல்லா இருப்பேன். வாங்க ஐயா, போகும்போது ஆளுக்கு ஒரு கூலிப்பு தரப்பு. வாங்கப்பா. நீங்க வேற முடிஞ்சோன்னா அப்புறம் ரெண்டு கூலிப்பு கிட்ட சண்டை விடுறாங்க. இல்ல ஞான பழத்துங்க ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது இனிய கான கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி மச்சா இளையராஜா கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி ராதிகா கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது குட்டா குருவி கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி சாய் சரர் கச்சேரி. தமிழுண்டா தமிழுண்டா ஐயா தமிழுண்டா தமிழுக்கு திருவாரூர் தமிழுக்கு தமிழுண்டா தமிழுக்கு ஆகாசு தமிழுக்கு.
தபலனா ஐயா தபலனா தபல மேலூரு தபல தபலனா தபல சாம்சப்பு தபல. பாடினாலும் ஐயா பாடினாலும் பாருங்க, திருச்சிக்கார பாருங்க, பாடினாலும் பாருங்க, ஆசைக்கு பாருங்க. கீபோர்டுனா ஐயா கீபோர்டுனா கீபோர்டு, கீரனூறு கீபோர்டு, கீபோர்டுனா கீபோர்டு, ஆரம்பா கீபோர்டு. அவுட்டர் அடியான அடிய அருமையான இறக்குப்பா வேட்டிய. அடியான அடிய அருமையான அடிய அடியான அடிய சங்கீத அடிய. சரியா சூப்பரியா அவுத்து ஏத்தியா. இன்னர் அடியான அடிய புதுக்கோட்டை அடிய அடியான அடிய லட்சுமி அடிய. மச்சா அப்பு மச்சா அறிவழக பார்த்து பாரு அருமையான.